வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே விசேஷமான புத்தகத்தை எடுத்து அலச போறோம்.
ம்
அதோட பேரு Peace in the Present Moment. இது வந்து வெறும் வார்த்தைகள் இருக்கிற புத்தகம்னு சொல்லிட முடியாது.
நிச்சயமா.
உலகப் புகழ்பெற்ற ரெண்டு ஆன்மீக ஆசான்களோட ஞானத்தையும் இயற்கையோட அழகையும் ஒன்னா சேர்க்கிற ஒரு ஒரு கலை படைப்புனே சொல்லலாம்.
ஆமா, அதோட அமைப்பு ரொம்ப சுவாரஸ்யமானது. ஒரு பக்கம் எக்கார்ட் டோலேவோட அ நியூ எர்த் புத்தகத்திலிருந்து எடுத்த வைர வரிகள்.
ஆமா.
இன்னொரு பக்கம் பைரன் கேட்டியோட தௌசண்ட் நேம்ஸ் ஃபார் ஜாய் புத்தகத்திலிருந்து எடுத்த ஆழமான கருத்துகள்.
சரி.
இது ரெண்டுக்கும் நடுவுல மைக்கேல் பென் எடுத்த பூக்களோட பிரமிக்க வைக்கிற போட்டோக்கள்.
ஓ.
இது எல்லாத்தையும் ஸ்டீஃபன் மிச்சல் தன்னோட முன்னுரையில அழகா இணைச்சிருக்கார். இது வெறும் புத்தகமா இல்லாம ஒரு தியான அனுபவம் மாதிரி இருக்கு.
கரெக்ட். நம்ம நோக்கம் என்னன்னா, உங்களுக்காக இந்த புத்தகத்தோட சாரத்தை பிழிஞ்சு கொடுக்கறது தான்.
ம்.
சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம மனசுக்குள்ள ஓடுற எண்ண போராட்டங்கள், கவலைகள் எல்லாத்திலிருந்தும் விடுபட்டு இந்த நிமிஷத்துல வாழ்றது மூலமா உண்மையான அமைதியை எப்படி அடையிறதுன்னு பார்க்க போறோம்.
வாங்க உள்ள போலாம்.
முதல்ல முக்கியமான அடிப்படை கருத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். தற்போதைய கணம், அதாவது the present moment.
ஆமா.
நாம எல்லாரும் இத பத்தி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா ஏன் இதுக்கு இவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்கறாங்க? எக்கார்ட் டோலே சொல்ற ஒரு விஷயம் என்ன ரொம்ப யோசிக்க வச்சது.
என்னது அது?
அவர் சொல்றார், உங்க வாழ்க்கையில மிக முக்கியமான முதல் உறவு எதுனா அது இப்போது கூட உங்களுக்கு இருக்கிற உறவுதான். இது கேட்க சாதாரணமா இருந்தாலும் யோசிச்சு பார்த்தா ரொம்ப ஆழமான விஷயம் இல்லையா?
நிச்சயமா. நாம எப்பவுமே ஒன்னு நேத்து நடந்தது நினைச்சு வருத்தப்படுறோம், இல்ல நாளைக்கு என்ன நடக்குமோன்னு கவலைப்படுறோம்.
ஆமா.
ஆனா வாழ்க்கை எங்க நடக்குது? இப்போ இந்த நிமிஷத்துல மட்டும்தான். டோலே ஈகோங்கிற விஷயத்தை இங்க தான் கொண்டு வரார்.
சரி.
அவர் ஈகோக்கு கொடுக்கிற விளக்கமும் ரொம்ப வித்தியாசமானது. தற்போதைய கணத்துடனான ஒரு கோளாறான உறவு தான் ஈகோன்னு சொல்றார்.
கோளாறான உறவா? அப்படின்னா?
அப்படின்னா இந்த நிமிஷத்தை ஏத்துக்காம அதை எதிர்க்கிறது. உதாரணத்துக்கு நீங்க ஒரு டிராஃபிக்ல மாட்டிட்டு இருக்கீங்க. அதுதான் அந்த நிமிஷத்தோட யதார்த்தம்.
ம்.
ஆனா உங்க மனசு என்ன சொல்லும்? ச்சே, இங்க மாட்டிட்டோமே, மீட்டிங்க்கு லேட் ஆயிடுமேன்னு புலம்போம். இந்த நிமிஷத்தை நிராகரிச்சு வேற எங்கேயோ இருக்க மனசு துடிக்குது இல்லையா?
ஆமா ஆமா.
அந்த எதிர்ப்பு மனப்பான்மை தான் ஈகோ. அந்த எதிர்ப்பு தான் நம்மளோட எல்லா கஷ்டத்துக்கும் ஆரம்ப புள்ளி.
ஓ, அப்ப பிரச்சனை டிராஃபிக் இல்ல, டிராஃபிக்கா நம்ம மனசு எதிர்க்கிறது தான் பிரச்சனை.
கரெக்ட்.
இது பைரன் கேட்டியோட கருத்தோட நல்லா பொருந்துதே. அவங்க சொல்றாங்க, யதார்த்தத்துடன் முரண்படும் ஒரு எண்ணத்தை நீங்கள் நம்பும்போது மட்டுமே நீங்கள் துன்பப்படுகிறீர்கள்.
ஆமா, இது ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு.
ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது.
அதாவது நடக்கிற சம்பவங்கள் நம்மள துன்புறுத்துறது இல்ல, அந்த சம்பவங்களை பத்தி நாம மனசுக்குள்ள உருவாக்கிக்கிற கதைகள் தான் நம்மள துன்புறுத்துது.
உதாரணமா?
மழை பெய்யுது, இது யதார்த்தம், இதுல எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா ஐயோ மழை பெய்யுதே, நான் வெளியே போக பிளான் பண்ணதெல்லாம் வீணா போச்சேன்னு நாம ஒரு கதையை யோசிக்கும் போதுதான் நமக்குள்ள துன்பம் ஆரம்பிக்குது.
சரி.
மழைய மழையா ஏத்துக்கிட்டா அங்க அமைதி மட்டும்தான் இருக்கும்.
ஒரு நிமிஷம், காலம் ஒரு மாயைன்னு டோலே சொல்றது கொஞ்சம் குழப்பமா இருக்கு.
ம்.
நேத்து நடந்ததும் நாளைக்கு நடக்க போறதும் எனக்கு உண்மையாதானே தெரியுது. போட்டோக்கள் இருக்கு, ஞாபகங்கள் இருக்கு. அப்புறம் எப்படி காலம் இல்லைன்னு சொல்ல முடியும்?
நல்ல கேள்வி. டோலே என்ன சொல்றாருன்னா, காலம்ங்கிற உணர்வுக்கு ஆதாரங்கள் இருக்கலாம். உதாரணமா, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த போட்டோல உங்க முகம் வேற மாதிரி இருக்கும், இப்ப வேற மாதிரி இருக்கும்.
ஆமா.
அழுகின ஆப்பிள் காலத்தை காட்டும். ஆனா நீங்க காலத்தை நேரடியா அனுபவிக்க முடியுமா?
இல்ல.
முடியாது. நீங்க எதை அனுபவிச்சாலும் அதை இந்த கணத்துல இப்போது மட்டும்தான் அனுபவிக்க முடியும். உங்க பழைய ஞாபகத்தை நீங்க எப்போ நினைச்சு பாக்குறீங்க?
இப்போதான்.
எதிர்காலத்தை பத்தி எப்போ கவலைப்படுறீங்க?
அதுவும் இப்போதான்.
எல்லாமே இப்போதுதான் நடக்குது.
சரி, புரியுது. நம்ம அனுபவம் முழுக்க முழுக்க இந்த ஒரு கணத்துல தான் அடங்கியிருக்கு.
அதேதான் பைரன் கேட்டியும் இதே தான் சொல்றாங்க. ஒருத்தர் அவங்க கிட்ட பிரபஞ்சம் எப்போ உருவாச்சுன்னு கேட்டாராம்.
அதுக்கு
அதுக்கு அவங்க சொன்ன பதில் இப்போதான். யோசிச்சு பாருங்க, கடந்த காலங்கிறது உங்க மனசுல ஓடுற ஒரு நினைவு, ஒரு எண்ணம். அதுக்கு வேற எந்த ஆதாரமும் இல்ல.
ம்
ஒவ்வொரு கணமும் ஒரு புது ஆரம்பம். அப்படி நினைச்சா போன நிமிஷம் நடந்த தப்ப கூட தூக்கிட்டு அலைய வேண்டியதில்ல. ஒவ்வொரு கணமும் ஒரு புது வாய்ப்பு.
இது கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில நாம ஏன் கடந்த காலத்திலேயே சிக்கிக்கிறோம், இல்ல எதிர்காலத்தை பத்தியே யோசிக்கிறோம்?
ம்.
எது நம்மள அந்த புது வாய்ப்பை பார்க்க விடாம தடுக்குது? நம்மளோட துன்பத்துக்கு உண்மையான காரணம் என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா?
கண்டிப்பா. டோலே சொல்றார், நீங்கள் தற்போதைய கணத்திலிருந்து விலகியதால் கவலை, மன அழுத்தம் அல்லது எதிர்மறை எண்ணங்கள் எழுந்தன. வேறு ஏதோ ஒன்று முக்கியமானது என்று நீங்கள் நினைத்தீர்கள்.
ஆமா.
இதுதான் மூல காரணம். அடுத்த நிமிஷத்துல கிடைக்க போற வெற்றி இல்ல எதிர்காலத்துல அடைய போற ஒரு இலக்கு தான் முக்கியம்னு நினைச்சு இப்போ நம்ம கையில இருக்கிற இந்த நிமிஷத்தை நாம உதாசீனப்படுத்துறோம்.
ஆமா, அந்த ப்ரொமோஷன் கிடைச்சா சந்தோஷமா இருப்பேன், அந்த வீடு வாங்கி நான் நிம்மதியா இருப்பேன்னு நாம எப்பவும் அடுத்த கட்டத்துக்கே ஓடிட்டு இருக்கோம்.
சரியா சொன்னீங்க. அந்த ஓட்டம் தான் மன அழுத்தத்தை கொடுக்குது. பைரன் கேட்டி இது இன்னும் எளிமையா சொல்றாங்க.
எப்படி?
அவங்க மேற்கோள் இது: குழப்பம் மட்டுமே ஒரே துன்பம். இருப்பது என்னவோ அதனுடன் நீங்கள் வாதிடும் போது குழப்பம் ஏற்படுகிறது.
குழப்பம் மட்டுமே ஒரே துன்பம். இது கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
அதாவது யதார்த்தம் ஒண்ணு இருக்கு, ஆனா நம்ம மனசு அது வேற மாதிரி இருக்கணும்னு எதிர்பார்க்குது.
சரி.
உதாரணமா, ஒருத்தர் நம்ம கிட்ட கோவமா பேசுறார், அதுதான் இருப்பது. இது ஏன் இப்படி நடக்குது, அவர் அப்படி பேசிருக்க கூடாதுன்னு நாம மனசுக்குள்ள விவாதம் பண்ண ஆரம்பிக்கும் போது ஒரு குழப்பமான மனநிலை உருவாகுது.
ஓ.
அந்த மனப்போராட்டம் தான் துன்பம். தெளிவுங்கிறது என்னன்னா, சரி அவர் கோவமா இருக்காருன்னு நடப்பதை நடந்தபடியே ஏத்துக்கிறது. இது சரணடைறதில்ல, இது யதார்த்தத்தை உணர்றது.
ஓகே. அப்போ யதார்த்தத்தை ஏத்துக்கிட்டாதான் அடுத்த கட்ட நடவடிக்கை தெளிவா எடுக்க முடியும்.
அருமையா சொல்லிங்க.
அதை எதிர்த்து மனசுக்குள்ள சண்டை போட்டா சக்தி தான் வீணாகும்.
அதேதான். டோலே இதுக்கு ஒரு உழுக்கிற மாதிரி ஒரு உதாரணம் சொல்றார்.
ம்.
வாதிக்கிறீர்கள். நீங்கள் வாழ்க்கையை எதிரியாக மாற்றுகிறீர்கள். வாழ்க்கையும் சொல்கிறது, உனக்கு வேண்டியது போர், உனக்கு கிடைப்பது போர்.
ஆஹா, இது ரொம்ப ஆழமா தாக்குது. நாம வாழ்க்கையோட சண்டை போட்டா வாழ்க்கையும் நம்மளோட சண்டை போடும்னு சொல்றார்.
ஆமா, நம்ம உள் மனசுல நாம யதார்த்தத்தோட ஒரு போரை நடத்தும் போது அது நம்ம வெளி உலக அனுபவத்திலையும் பிரதிபலிக்கும்.
அப்படியா?
நமக்கு எல்லாருமே எதிரி மாதிரி தெரிவாங்க, எல்லா சூழ்நிலையும் சவாலா தெரியும். ஆனா உண்மையில அந்த விரோத மனப்பான்மை நமக்குள்ளே இருந்து தான் வருது. உலகம் ஒரு கண்ணாடி மாதிரி. நாம என்ன கொடுக்கறோமோ அதையே அது நமக்கு திருப்பி கொடுக்குது.
சரி, இந்த ஈகோ, இந்த மனப்போராட்டம் தான் பிரச்சனைன்னு புரியுது. ஆனா இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு வழி என்ன?
ம்
டோலேவோ கேட்டியோ ஏதாவது ஒரு தீர்வு சொல்றாங்களா? சும்மா எண்ணங்களை நிறுத்திட முடியுமா என்ன? அது சாத்தியமே இல்லையே.
அவேர்னஸ்.
விழிப்புணர்வா?
அதாவது நம்ம மனசுக்குள்ள என்ன ஓடுதுன்னு கவனிக்க ஆரம்பிக்கிறது. டாலே சொல்றாரு, மற்றவர்களின் ஈகோவை நீங்கள் பார்க்கும்போது உண்மையில் உள்ள ஈகோ தான் அதை பார்க்கிறது.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே. மத்தவங்க பண்ற தப்ப சுட்டி காட்டினா அதுவும் என் ஈகோ தானா?
அவர் என்ன சொல்ல வர்றார்னா, ஒருத்தரோட செயல் நமக்குள்ள ஒரு பெரிய கோபத்தையோ எரிச்சலையோ தூண்டுதுன்னா நாம அந்த உணர்வை கவனிக்கணும். ஏன் எனக்கு இவ்ளோ கோபம் வருதுன்னு நமக்குள்ள பார்க்கணும். மத்தவங்கள குறை சொல்றது ரொம்ப சுலபம். ஆனா அந்த சூழலை நமக்குள்ள என்ன தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு கவனிக்க ஆரம்பிக்கும்போது நாம நம்மளை பத்தி புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறோம்.
சரி.
அந்த விழிப்புணர்வு தான் மாற்றத்தோட முதல் படி.
சரி, இந்த விழிப்புணர்வு வந்தா அடுத்த கேள்வி வரும். அப்போ நான் யார்? நான் இந்த எண்ணங்கள் இல்ல, இந்த உணர்ச்சிகள் இல்ல, இந்த கோபம் இல்லனா பின்ன நான் யாரு?
இதுதான் முக்கியமான கேள்வி. டொலையோட பார்வையில நாம இந்த உடல் இல்ல, நம்ம மனசும் இல்ல, நம்ம உணர்ச்சிகளும் இல்ல.
அப்போ
இது எல்லாத்துக்கும் பின்னாடி இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிற ஒரு உணர்வு இருக்கு, கான்ஷியஸ்னஸ். அதுக்கு உருவம் இல்ல, பேர் இல்ல. அதுதான் நம்மோட உண்மையான இயல்பு.
ம்
பைரன் கேட்டியும் இதே வேற மாதிரி கேக்குறாங்க. உங்கள் கதை இல்லாமல் நீங்கள் யாராக இருப்பீர்கள்?
உங்கள் கதை இல்லாமல் நீங்கள் யாராக இருப்பீர்கள் அப்படின்னா?
நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கதை இருக்கு. நான் இப்படிப்பட்டவன், எனக்கு இதெல்லாம் நடந்தது, அதனால நான் இப்படி இருக்கேன்னு ஒரு கதை.
ஆமா.
கேட்டி கேக்குறாங்க, இந்த கதை எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் ஒதுக்கி வச்சுட்டா மிச்சம் என்ன இருக்கும்? அந்த அடையாளங்கள், நம்பிக்கைகள், கடந்த கால நினைவுகள் எல்லாம் இல்லாம.
நீங்க வெறும் நீங்களா இருக்கும்போது எப்படி உதவியுன?
கரெக்ட். அதுதான் நம்மோட அசல் தன்மை.
இது கொஞ்சம் தத்துவார்த்தமா புரிஞ்சுக்க கஷ்டமா இருக்கு. இந்த புத்தகத்துல வர பூக்களோட போட்டோக்கள் இதுக்கு ஏதாவது உதவுதா?
நிச்சயமா. அங்கதான் இந்த புத்தகம் தனித்து நிக்குது. ஸ்டீஃபன் மிச்சல் முன்னுரையில ஒரு பழைய ஜென் கதையை சொல்றாரு.
சொல்லுங்க.
ஒரு நாள் புத்தர் எதுவும் பேசாம கையில ஒரு பூவை ஏந்தியபடி தன் சீடர்கள் முன்னாடி உட்கார்ந்திருந்தாராம். யாருக்கும் எதுவும் புரியல.
ம்.
ஆனா மகாகாஷ்யபருங்கிற ஒரு சீடர் மட்டும் லேசா புன்னகைச்சாராம். அந்த ஒரு புன்னகையில அவர் ஞானம் அடைஞ்சிட்டாருன்னு புத்தருக்கு புரிஞ்சிருச்சு.
அப்போ அந்த பூ வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு உண்மையோட குறியீடா?
மிகச்சரியா. ஒரு பூ அது பூவா இருக்கு, அது நான் ஒரு அழகான ரோஜான்னு சொல்லிக்கிறது இல்ல, நான் மத்த பூக்களை விட சிறந்ததுன்னு நினைக்கிறது இல்ல. ஆமா, அது எந்த கதையும் இல்லாம முழுமையா அந்த நிமிஷத்துல இருக்கு. அதோட அழகு, அதோட இருப்பு, இதான் டாலியும் கேட்டியும் சொல்ற இருப்பின் பேரின்பம்.
ஓ, இப்ப புரியுது. அந்த பூக்களோட போட்டோக்கள் எதுவுமே எடிட் பண்ணப்படாதவைன்னு போட்டோகிராஃபர் சொல்லியிருக்காரு.
ஆமா, அதாவது யதார்த்தத்தை அது இருக்கிறபடியே பார்க்கணும்னு சொல்றதுக்கு இந்த போட்டோக்குள்ளே ஒரு உதாரணம்.
அதேதான். அந்த பூக்களை பார்க்கும்போது நாம எந்த விமர்சனமும் இல்லாம, எந்த கதையும் இல்லாம அதோட அழக அப்படியே ஏத்துக்கிறோம்.
சரி
அதே மனநிலையோட நம்ம வாழ்க்கையையும் பார்க்க ஆரம்பிச்சா எப்படி இருக்கும்? அதுதான் இந்த புத்தகம் நமக்கு கொடுக்கிற பயிற்சி.
சரி, இப்போ ஒரு முக்கியமான சந்தேகம் வருது. யதார்த்தத்தை ஏத்துக்கணும், விழிப்புணர்வோட இருக்கணும்னு சொல்றீங்க. இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இது நம்மள ஒரு மாதிரி சோம்பேறியா, செயலற்றவங்களா ஆக்கிடாதா? ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை ஏத்துக்கிட்டு சும்மா உட்கார்ந்திருந்தா அது எப்படி சரியாகும்? இது ரொம்ப பொதுவான ஒரு நியாயமான சந்தேகம்.
அப்புறம் எதுக்கு எதையாவது செய்யணும்?
பைரன் கேட்டி இதுக்கு ரொம்ப அழகா பதில் சொல்றாங்க. அவங்க சொல்றாங்க, அன்பு என்பது செயல். அது தெளிவானது, கருணையானது, சிரமமற்றது மற்றும் தவிர்க்க முடியாதது.
ஓ,
உண்மையான அமைதிங்கிறது செயலற்ற தன்மை இல்ல. அது தெளிவான, அன்பான, சக்தியான செயலிருந்து பிறக்குது.
அப்போ வெறுப்புல இருந்தோ பயத்திலிருந்தோ செயல்படுறதுக்கும் இந்த அமைதியான நிலையிலிருந்து செயல்படுறதுக்கும் என்ன வித்தியாசம்?
பெரிய வித்தியாசம் இருக்கு. டோலே இது சக்தியூட்டப்பட்ட செயல்கள்னு சொல்றாரு.
சக்தியூட்டப்பட்ட செயல்களா?
அதாவது பதட்டத்துல இல்ல கோவத்துல ஒரு வேலையை செய்யறதுக்கு பதிலா ரொம்ப தெளிவான அமைதியான மனசோட செய்யறது. அப்படி நீங்க ஒரு சூழ்நிலையை முழுசா ஏத்துக்கிட்டு தெளிவான மனசோட செயல்படும் போது உங்க செயல்கள் இன்னும் சக்தியோட இருக்குன்னு சொல்றாரு.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இது நீரோட்டத்தை எதிர்த்து நீந்தாம அதோட சேர்ந்து நீந்துற மாதிரி. குறைஞ்ச சக்தியில அதிக தூரம் போகலாம்.
புரியுது. பயத்தோட ஒரு பரீட்சை எழுதுறதுக்கும் தெளிவான மனசோட எழுதுறதுக்கும் இருக்கிற வித்தியாசம் மாதிரி.
அருமையான உதாரணம். பயத்துல எழுதும்போது தெரிஞ்ச பதில கூட தப்பா எழுதுவோம்.
ஆமா.
ஆனா அமைதியா இருக்கும்போது நம்ம முழு திறமையும் வெளிப்படும். வாழ்க்கைக்கும் இது பொருந்தும். யதார்த்தத்தோட சண்டை போடாம அதோடு இணைந்து செயல்படும் போது வாழ்க்கை ரொம்ப எளிதாகவும் அர்த்தமுள்ளதாகவும் மாறும்.
சரி, இந்த மாதிரி ஒரு மனநிலையில வாழும்போது நம்ம சந்தோஷம் எப்படி இருக்கும்? நாம எப்பவும் சந்தோஷத்தை வெளியே தானே தேடுறோம்.
ஆமா, ஒரு பொருள்ல, ஒரு உறவுல, ஒரு சாதனையில.
ஆனா டோலே சொல்றது உண்மையான மகிழ்ச்சி உள்ள இருந்து தான் வருதுன்னு.
ஆமா, அவர் அதை இருப்பின் பேரின்பம்னு சொல்றார். அது எந்த ஒரு வெளிக்காரணத்தையும் சார்ந்து இருக்காது.
ம்.
ஒரு அழகான சூரிய அஸ்தமனத்தை பார்க்கும்போது, ஒரு நல்ல பாட்டை கேட்கும்போது, எந்த காரணமும் இல்லாம ஒரு நிமிஷம் மனசுக்குள்ள ஒரு நிறைவு வருமே, அந்த மாதிரி.
ஓ.
அந்த உணர்வு நம்ம எல்லாருக்குள்ளேயும் இயல்பாவே இருக்கு. அதை மறைக்கிறது நம்ம மனசோட சத்தம்தான். அந்த சத்தம் அடங்கும்போது அந்த பேரின்பம் வரிபடும்.
இதுக்கு பைரன் கேட்டி சொல்ற ஒரு விஷயம் ரொம்ப ஆழமா இருக்கு. நமக்கு தேவையானது எப்போதும் கிடைக்கும், நாம் நினைப்பது அல்ல.
ஆமா.
இது சில சமயம் ஏத்துக்க கஷ்டமா இருக்கே.
ஆமா, ஏன்னா நம்ம நினைக்கிறது தான் நமக்கு நல்லதுன்னு நம்ம உறுதியா நம்புறோம். ஆனா வாழ்க்கை நம்மளை விட பெரியது, புத்திசாலித்தனமானதுன்னு அவங்க சொல்றாங்க.
அப்படியா?
நமக்கு என்ன தேவையோ அதை வாழ்க்கை சரியான நேரத்துல கொடுக்கும். நமக்கு தேவையானது நம்மிடம் இருப்பது மட்டுமல்ல, நாம் விரும்புவதும் அதுவே என்பதை நாம் உணரும்போது எது நடந்தாலும் நாம் எப்போதும் வெற்றி பெறுகிறோம்னு முடிக்கிறாங்க.
அதாவது நடப்பத விரும்ப கத்துக்கிறது.
கரெக்ட்.
அப்போ தோல்விக்கே இடமில்லையா?
இடமே இல்ல. எது நடந்தாலும் அது நமக்கு தேவையானதுதான்னு ஏத்துக்கும் போது அங்க எப்படி தோல்வி இருக்க முடியும்?
ஹம். டோலே ஒரு அழகான ஜென் பழமொழியோட இத முடிக்கிறார். பனி விழுகிறது, ஒவ்வொரு துகளும் அதன் சரியான இடத்தில் விழுகிறது.
ஆஹா, பிரபஞ்சத்துல எல்லாமே ஒரு ஒழுங்கோட தான் நடக்குது, நம்ம வாழ்க்கையும் உட்பட. நாம அந்த ஓட்டத்தோட நம்மளை இணைச்சுக்கும் போது வாழ்க்கை போராட்டமா இல்லாம ஒரு ஆனந்தமான பயணமா மாறுது.
அப்போ இந்த கலந்துரையாடலை தொகுத்து பார்த்தா இந்த புத்தகம் நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்குதுன்னா, அமைதிங்கிறது நம்ம சூழ்நிலைகளை மாத்துறதுனாலயோ நாம விரும்புறத அடையறதுனாலயோ வர்றதில்ல.
இல்ல.
அது இந்த கணத்தோட நம்ம உறவை மாத்திக்கிறது மூலமா, யதார்த்தத்தை அது இருக்கிறபடியே ஏத்துக்கிறது மூலமா, நம்ம எண்ணங்களுக்கு பின்னாடி இருக்கிற நம்ம உண்மையான இயல்ப உணர்றது மூலமா கிடைக்குது.
சரியா சொன்னீங்க. டொலேவோவோட ஆழமான தத்துவமும் கேட்டியோட எளிமையான கேள்விகளும் பெண்ணோட பூக்களோட மௌனமான அழகும் எல்லாமே ஒரே ஒரு சத்தியத்தை தான் சுட்டிக்காட்டுது.
என்ன அது?
அமைதிங்கிறது நாம தேடி அடைய வேண்டிய ஒரு விஷயம் இல்ல. அது இங்கேயே, இப்போதே நமக்குள்ளேயே இருக்கு. அதை மறைக்கிற எண்ணங்களோட திரைய விளக்கி விழிப்புணர்வோட இருந்தா போதும்.
இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை.
சொல்லுங்க.
பைரன் கேட்டி சொல்றாங்க, யதார்த்தத்தோட நீங்கள் வாதிடும்போது நூறு சதவீதம் நேரமும் நீங்கள் தோற்கிறீர்கள். உங்க அன்றாட வாழ்க்கையில இப்போ நீங்க எதிர்த்து போராடிட்டு இருக்கிற ஒரு சின்ன விஷயத்தை யோசிச்சு பாருங்க.
ம்.
அது ஒரு டிராஃபிக் நெரிசலா இருக்கலாம், ஒருத்தரோட நடத்தையா இருக்கலாம், இல்ல வானிலையா கூட இருக்கலாம். ஒரே ஒரு கணத்துக்கு அதோட வாதிடுறதை நிறுத்திட்டு, சரி இது இப்படிதான் இருக்குன்னு அதை அப்படியே இருக்க அனுமதிச்சா எப்படி உணர்வீங்க? அந்த ஒரு கன அமைதியா உணர்ந்து பாருங்க.